Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், நீதிமொழிகள் 29:25. கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு எந்த ஆசீர்வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை காண நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், கர்த்தரை நம்புகிற ஒவ்வொருவரையும் அவர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். அப்படி என்றால் இவ்வுலகிலே உயர்ந்த நிலையிலே அவர்களை கொண்டு வந்து ஆசீர்வதித்து மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமான கருவிகளாக பயன்படுத்துவார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டு விட்டார் என்றால் அப்படியாக அவர் உயர்த்தி அவர்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கின்றார். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே எவ்வாறு கர்த்தரை நம்பி வாழ வேண்டும் என்பதை அவர் நன்கு விளக்கி சொல்லுகின்றார். விசுவாசம், நம்பிக்கை, அவரை சார்ந்த வாழ்க்கை இவைகளே ஒரு மனிதனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்க உதவி புரிவைகளாகும். அது மட்டுமல்ல, கர்த்தரை நம்பி வாழும் பொழுது அனைத்து ஆசீர்வாதங்களும் நமக்கு வந்து சேரும். விசேஷமாக கர்த்தரின் பாதுகாப்பு, கர்த்தரின் வழி நடத்துதல், கர்த்தருடைய உயர்த்துதல் போன்ற அனைத்து ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். அவரை சார்ந்த பிள்ளைகளுக்கு மட்டுமே இப்படிப்பட்ட புதிய அனுக்கிரகங்கள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவரையே நம்பி வாழ்கின்ற ஒவ்வொரு அடியார்களுக்கும் கர்த்தர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தந்து உயர்த்தி அப்படியாக வழி நடத்துகிறார். ஒவ்வொருவரும் ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே சாட்சிகளாய் ஜீவிக்க நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்மை நம்புகிற பிள்ளைகளை நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறீர் என்ற விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா.
God bless you all.